அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to Kasbena Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் உம்ரா பெர்ஃபார்மன்ஸ், உம்ரா செய்கிறது எப்படி அப்படிங்கிற ஒரு வீடியோ தான் வந்து பார்க்க போகிறோம். ஒரு கிளியர் வீடியோவாக இதில் வந்து நான் கொடுத்துருக்கேன். இடையில இடையிலேயே இதில் உங்களுக்கு வரக்கூடிய டவுட்ஸ் அண்ட் ஒரு சில இன்ஃபர்மேஷனும் நான் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ள வீடியோவாக இருக்கும். இப்படி ஒரு வீடியோவை என்னோடய சேனலில் நான் அப்லோட் பண்ணுறதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் பெருமையாகவும் இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ். ஸோ இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். உம்ரா செய்கிறதுக்கான முதல் ஸ்டெப் வந்து பார்த்திங்கன்னா இஹ்ரம். இஹ்ரம்கான குளிப்பு வந்து முதல்ல நம்ம குளிக்கணும். ஆண் பெண் ரெண்டு பேருமே வந்துட்டு சுத்தமாக குளிச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம இஹ்ரமோட ஆடை வந்து நம்ம அணியிற மாதிரி இருக்கும். இஹ்ரம்கான குளிப்பு குளிக்கும் போது நம்ம வந்து ஒரு நியத்து வைக்கணும். உம்ரா செய்வதற்கான இஹ்ரமுடைய சுன்னத்தான குளிப்பை குளிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம நியத்து வச்சுட்டு சுத்தமாக குளிக்கணும். குளித்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இஹ்ரமுடைய ஆடை. இஹ்ரம்கான ஆடை அப்படிங்கிறது பெண்களுக்கு வந்து பெருசாக எதுவும் கிடையாது. நம்ம வந்து நார்மலாக நம்ம என்ன ட்ரெஸ் போடுறோமோ போட்டுக்கலாம். அண்ட் மேலே வந்து அபாயாஸ் அண்ட் லாங் ஹிஜாப் வந்து போடுற மாதிரி இருக்கும். அண்ட் மெயினாக வந்து பார்த்திங்கன்னா பெண்களோட தலைமுடி வந்து உதிராத அளவுக்கு இருக்கணும். ஸோ நம்ம தலையெல்லாம் சீவினதுக்கப்புறம் ஹெட் கேப் மாதிரி ஏதாவது போட்டுட்டு அதுக்கு மேலே நம்ம ஹிஜாப் போட்டுக்கிறது வந்து நல்லது. முடிஞ்ச வரைக்கும் உம்ரா செஞ்சு முடிக்கிற வரைக்கும் நம்மளோட முடி வந்து உதிராத அளவுக்கு நம்ம பேணி பாதுகாக்கிறது வந்துட்டு ரொம்பவே நல்லது. அண்ட் ஆண்களுக்கான உடை அப்படின்னு பார்க்கும்போது இரண்டு மூலைகளும் தைக்கப்படாத இரண்டு துணி தான் வந்துட்டு ஆண்களுக்கான இஹ்ரம்கான உடை. உங்களுக்கு இந்த ஃபோட்டோவில் காட்டியிருக்கேன் இல்லையா, மேலே ஒரு துணி கீழே ஒரு துணி போடுற மாதிரி இருக்கும். இதுதான் ஆண்களோட இஹ்ரம்கான உடை. இந்த உடை வந்து ஆண்கள் அணியும் போது கையோ இல்லைன்னா உடம்போ வந்து தெரியாத அளவுக்கு இந்த மாதிரி ஃபுல்லாக வந்துட்டு கவர் பண்ணிக்கணும். நம்ம எப்போ ஹரம்க்கு போயிட்டு தவாஃப் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறோமோ அப்போ தான் வந்துட்டு வலது புஜம் தெரிகிற மாதிரி இந்த துணியை வந்து மாற்றணும். அதை பற்றி நான் உங்களுக்கு பின்னாடி சொல்கிறேன். இஹ்ரம்கான உடை வந்துட்டு எப்போ அணியணும், குளித்த உடனேயே அணிஞ்சிடணுமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. நம்ம மீகாத்துடைய எல்லையை அடையும் போது இஹ்ரமோட உடையோட தான் கண்டிப்பாக இருக்கணும். ஸோ நம்ம வீட்டிலேருந்து ரெடியாகும் போதே நம்ம அந்த இஹ்ரம்கான ட்ரெஸ் அணிஞ்சிட்டு போகலாம். இல்லைன்னா ஏர்போர்ட்டில் போய் சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னாலும் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ இஹ்ரமோடைய ஆடை அணிஞ்சதுக்கப்புறம் செய்யக்கூடாதவைகள்லாம் என்னது அப்படிங்கிறத பார்ப்போம். இஹ்ரமோட ஆடை அணிஞ்சதுக்கப்புறம் இஹ்ரமுடைய ஆடைக்கு மேலேயோ இல்லை நமக்கு மேலேயோ நறுமணங்கள் எதுவுமே வந்துட்டு பூசக்கூடாது. அப்புறம் ஆண்கள் வந்து கட்டாயமாக உள்ளாடைகள் வந்துட்டு எதுவுமே அணியக்கூடாது. அண்ட் கால் மறைக்கிற மாதிரி ஷூ இந்த மாதிரிலாம் வியர் பண்ணக்கூடாது. அண்ட் ஆண்கள் தன்னுடைய தலையும் மறைக்கக்கூடாது. பெண்கள் முகத்தையும் தன்னுடைய கைகளையும் மறைக்கக்கூடாது. கணவன் மனைவி இணைதல் கூடாது. பெண் மாப்பிள்ளை போன்ற சம்பந்தம் பேசக்கூடிய காரியங்கள் எதுவும் பண்ணக்கூடாது. மற்ற ஹராமான காரியங்கள் எதுவுமே செய்யக்கூடாது. இஹ்ரம் அணிந்த நிலையில் இந்த மாதிரியான காரியங்கள் எதுவுமே செய்யக்கூடாது.
அண்ட் அடுத்த ஸ்டெப் வந்து பார்த்திங்கன்னா உம்ராக்கான நியத் வைக்கிறது. இது எங்கே வைக்கணும் அப்படின்னா மீகாத்துடைய எல்லையில் வைக்கணும். இந்த எல்லை வந்து ஐந்து வகையாக நமக்கு வந்துட்டு இருக்குது. என்னதெல்லாம் பார்த்தீங்கன்னா துல் ஹுலைஃபா, தாதுல் ஈரக், கர்னுல் மனாசில், எலம்லம், ஜுஹ்ஃபா. இந்த மாதிரி ஐந்து வகையான எல்லைகள் வந்துட்டு இருக்குது. இந்தியாவிலேருந்து வரக்கூடியவங்க, அதாவது ஜித்தால வந்து இறங்குவாங்க இல்லையா, அவங்களோட எல்லை என்னதுன்னு பார்த்தீங்கன்னா எலம்லம். ஸோ கரெக்டாக இந்த எல்லையில் வந்து நம்ம நியத்து வைக்கணும். பட் ஃப்ளைட்டில் வரும்போது நமக்கு எல்லை கரெக்டாக எங்கே இருக்குதுங்கிறது தெரியாது. சில ஃப்ளைட்டில் வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் நம்ம ஃப்ளைட்டில் ஏறின உடனேவே நியத்து வச்சுக்கிறது வந்துட்டு நல்லது. நியத்து என்னதுன்னு பார்த்தீங்கன்னா லப்பைக்கா உம்ரத்தன். இந்த மாதிரி நம்ம நியத்து வச்சதுக்கப்புறம் இதிலிருந்து காபாவை சென்று அடையிறது வரைக்கும் நம்ம தல்பியா ஓதணும். ஆண்கள் வந்து கொஞ்சம் சத்தமாகவும் பெண்கள் வந்து கொஞ்சம் மெதுவாகவும் வந்து தல்பியா ஓதணும்.
لبيك.
ஸோ இங்கே வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய கேட் வந்துட்டு இருக்கும். அதாவது நிறைய பாதைகள் வந்து இருக்கும் ஹரத்துக்குள்ளே நுழையிறதுக்கு. இதில் எந்த வழியாக வேணாலும் நம்ம உள்ளே போகலாம். ஆனால் உள்ளே போகிறதுக்கு முன்னாடி அந்த வாசலில் நம்ம வந்து ஒரு துவா ஓதணும். என்ன துவான்னு பார்த்தீங்கன்னா நார்மலாக எந்த பள்ளிவாசலுக்குள்ளே நம்ம நுழையிறதா இருந்தாலும் ஒரு துவா ஓதுவோம் இல்லையா? ஸோ அந்த துவா வந்துட்டு ஓதிட்டு நம்ம உள்ளே போகணும். துவா என்னதுன்னு பார்த்தீங்கன்னா அல்லாஹும் முஃப்தஹ்லி அபுவாப ரஹ்மதிக. இதோட பொருள் என்னதுன்னு பார்த்தீங்கன்னா யா அல்லாஹ், நான் உன்னை நோக்கி வருகிறேன், உன்னுடைய ரஹமத்தான கதவை எனக்காக திறந்துடுவாயாக. இந்த மாதிரி நம்ம துவா செஞ்சுட்டு நம்ம உள்ளே நுழையணும். நம்ம உள்ளே போகும்போதே காபா வந்துட்டு நமக்கு லேஸ் லேஸாக வந்து பார்த்திங்கன்னா தெரிய ஆரம்பிக்கும். நீங்கள் எட்டி எட்டி அதை பார்க்காதீங்க. முடிஞ்ச வரைக்கும் அதோட முழுமையான தோற்றம் நமக்கு எப்போ தெரியுதோ அது வரைக்கும் நம்மளோட பார்வையை வந்துட்டு தாழ்த்திக்கிட்டே போகணும். அண்ட் இந்த இடத்துல ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் கொடுக்குறேன். நம்ம சின்ன பிள்ளைங்களெல்லாம் கூட்டிகிட்டு போகிறோம் அப்படின்னா சம்டைம்ஸ் மிஸ் ஆயிடுவாங்க அப்படிங்கிற மாதிரியான பயம் வந்துட்டு கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு கூட்டம் இருக்கும். ஸோ கேட் செவன்ட்டி நைன் வழியாக நம்ம போனோம் அப்படின்னா அந்த இடத்துல இந்த மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு போர்டு மாதிரி வச்சுட்டு ரெண்டு அரபி வந்துட்டு நிற்பாங்க. ஸோ அவங்கக்கிட்ட நம்மளோட நேம், அதுக்கப்புறம் phone number, India number and Saudi number, இந்த மாதிரி நம்பர் நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்னா ஒரு பேண்ட் மாதிரி நமக்கு ரெடி பண்ணி கொடுப்பாங்க பிள்ளைங்களோட கையில் போட்டுக்கிறதுக்காக. ஸோ ஒருவேளை பிள்ளைங்க வந்துட்டு மிஸ் ஆயிட்டாங்க அப்படின்னா ஹரமில் நிறைய செக்யூரிட்டிஸ் இருப்பாங்க. யாராவது ஒரு ஆள் பார்த்துட்டு அந்த நம்பருக்கு நமக்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணிப்பாங்க. முடிஞ்ச வரைக்கும் நம்ம பிள்ளைங்கள வந்து நல்லாவே கேர் பண்ணி தான் நம்ம பிடிச்சிப்போம். ஆனாலும் இது போட்டுக்கிறது வந்துட்டு கொஞ்சம் நல்லது. ஸோ நான் உங்களுக்கு காட்டணும் அப்படின்றதுக்காக தான் இது வந்து நான் போட்டு விட்டுருந்தேன். இது வந்து செகண்ட் டே நான் எடுத்த வீடியோ.
முடிஞ்ச வரைக்கும் நம்ம கேர்ஃபுல்லாக பார்த்துக்கலாம். இல்லைன்னா பேன் போட்டுட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க. இல்லை குரூப் வழியாக போனோம் அப்படின்னா கண்டிப்பாக ஐடி கார்டு மாதிரி ஏதாவது போட்டிருப்பாங்க. ஸோ அதை பார்த்துட்டும் நமக்கு இன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஓகே, இப்போ வந்து நம்ம காபாவை நோக்கி நடக்க ஆரம்பிக்கிறோம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி லேஸ் லேஸாக தெரியும் போது அதை எட்டி எட்டி பார்க்க வேண்டாம். முடிஞ்ச வரைக்கும் நம்மளோட பார்வையை வந்துட்டு தாழ்த்திக்கிட்டே போவோம். ஸோ போகும்போது சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர் இதையே வந்துட்டு திரும்ப திரும்ப நம்ம ஓதிக்கிட்டும் போகலாம். நம்ம உள்ளே நடந்துட்டு இருக்கும்போதே நமக்கே வந்துட்டு தோணும், இந்த இடத்துல வந்துட்டு நம்மளால் காபாவை முழுமையாக பார்க்க முடியும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஃபீலிங் வந்துட்டு வரும். ஸோ அந்த இடம் வர்ற வரைக்கும் நம்ம பார்வையை தாழ்த்திக்கிட்டே போயிட்டு நமக்கு முழுமையாக காட்சி அளிக்க போகுது அப்படின்னு தெரியும் போது நீங்கள் நிமிர்ந்து பாருங்கள். அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா. அதை பார்த்த உடனே உங்களுக்கு வரக்கூடிய அந்த ஒரு உணர்வு அது அது கண்டிப்பாக ஒரு வேறு மாதிரியான ஒரு ஃபீலை கொடுக்கும். பார்த்த உடனேவே நிறைய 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 துவா செய்யுங்க. ஸோ நம்ம காபாவை பார்த்த உடனே கேட்கக்கூடிய துவா வந்துட்டு அல்லாஹ் உடனே கபுலாக்குவான். நமக்கும் அல்லாஹ்வுக்கும் நடுவில் எந்த திரையும் இல்லைன்னு சொல்கிறான். ஸோ உங்களால் எந்த அளவுக்கு நீட்டுச்சு, அதாவது எவ்வளோ நேரம் அதிக அதிகமாக துவா கேட்க முடியுமோ அந்த அளவுக்கு அதிகமான துவா வந்துட்டு கேளுங்க இந்த டைமில். அண்ட் இன்னொரு விஷயம் சொல்கிறேன், நீங்கள் ஃபஸ்ட் டைமாக நீங்கள் உம்ரா செய்ய போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஃபோனை வந்துட்டு யூஸ் பண்ணவே செய்யாதீங்க. உங்களோட உம்ரா வந்துட்டு முழுமையாக நிற செலுத்துங்க. அடுத்தடுத்த நாள் போகும்போது வந்து வீடியோவோ ஃபோட்டோஸோ எடுக்கணும் அப்படின்னா எடுத்துக்கோங்க. உங்களோட உம்ராவை வந்துட்டு உங்களுக்கும் அல்லாவுக்குமான தொடர்பை மட்டும்தான் நீங்கள் அதில் பார்க்கணும். ஸோ நானுமே வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் டே தான் வந்துட்டு வீடியோஸ் வந்து உங்களுக்கு கொடுக்கறதுக்காக எடுத்திருந்தேன். ஓகே, இப்போ உம்ரால நம்மளோட அடுத்த ஸ்டெப் வந்து பார்த்திங்கன்னா தவாஃப் பண்ணுறது. அதுக்கு முன்னாடி இந்த காபாவில் இருக்கக்கூடிய நாலு கார்னர் பற்றி நான் முதல்ல சொல்லிடுறேன். ஸோ உங்களுக்கு பார்க்குறதுக்கு கோல்டு கலரில் நீளமாக ஒரு பார்டர் மாதிரி தெரியுது இல்லையா, இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா ருக்னுல் எமானி. அண்ட் இதுக்கு அடுத்ததாக ஹஜ்ருல் அஸ்வத் கார்னர் இருக்கும். நம்மளோட அஸ்வத் கல் இருக்கும் இல்லையா, அந்த கார்னர் வந்துட்டு இது. இந்த கார்னர் காபாவோட கதவை ஒட்டி இருக்கும். அதில் வந்து உங்களுக்கு லைட்டாக கோல்டு கலரில் டிசைனும் இருக்கும். அண்ட் அடுத்த கார்னர் வந்து பார்த்திங்கன்னா ருக்னுல் இராக்கி. அண்ட் அடுத்தது ருக்னுல் ஷாமி. ஸோ இந்த மாதிரி நாலு கார்னர் இருக்கும். ருக்னுல் இராக்கிக்கும் ருக்னுல் ஷாமிக்கும் நடுவில் ஒரு அரை வட்டம் போல் ஒரு ஸ்டோன் இருக்கிறது வந்து பார்ப்பீங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஹிஜ்ரி இஸ்மாயில் ஸ்டோன். இதுக்குள்ளே தொழுகிறது வந்துட்டு ரொம்ப சிறந்தது. காபாக்கு உள்ளே தொழுகிறது எந்த அளவுக்கு சிறப்போ அதே அளவுக்கு சிறப்பு இந்த இடத்துல தொழுகிறதுலையும் இருக்குது. கடமையான தொழுகை தவிர மற்ற தொழுகை இதில் வந்துட்டு தொழுதுக்கலாம். உம்ரா செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு இதில் தொழுகக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது அப்படின்னா கண்டிப்பாக தொழுதுக்கோங்க. ஓகே, இப்போ வந்து நம்ம தவாஃப் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணலாம். ஹஜ்ருல் அஸ்வத் கல் இருக்கக்கூடிய கார்னர் காட்டியிருந்தேன் இல்லையா, அந்த இடத்துல இருந்து தவாஃப் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணணும். அது தெரியாதவங்களுக்காக அந்த கார்னருக்கு நேரே இந்த மாதிரி க்ரீன் கலரில் லைட் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். ஸோ அதை பார்த்துட்டு நம்ம வந்து தவாஃப் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணலாம். தவாஃப் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஆண்கள் மட்டும் தன்னுடைய வலது புஜம் தெரிகிற மாதிரி தன்னுடைய மேலாடையை வந்துட்டு மாற்றி அமைச்சிருக்கணும். நான் வந்து ஃபோட்டோவில் காட்டியிருக்கேன் இல்லையா, அந்த மாதிரி.
பெண்களுக்கு எதுவும் பண்ண வேண்டிய கட்டாயம் கிடையாது. தவாஃப் ஸ்டார்ட் பண்ணும்போது ஹஸ்ருல் அஸ்வத் கல் இருக்குது இல்லையா, அதை தொட்டு முத்தமிட்டு ஸ்டார்ட் பண்ணுறது வந்து சிறந்தது. ஆனால் கூட்டத்தில் எல்லாராலையும் அதை தொட முடியாது அப்படின்றதுனால அந்த கார்னர் இருக்குது இல்லையா, அதுக்கு நேராக தன்னுடைய வலது கையை மட்டும் உயர்த்தி பிஸ்மில்லாஹி அல்லாஹு அக்பர் இப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்துட்டு நம்மளோட தவாஃப் வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணலாம். ஹஸ்ருல் அஸ்வத் கார்னரில் இருந்து ருக்குனுல் இராக்கியை நோக்கி நம்மளோட தவாஃப் வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணணும். அதாவது நம்ம நடக்க ஆரம்பிக்கணும். இந்த டைமில் உங்களுக்கு விருப்பமான துவா, திக்ரு இல்லை குரான் ஆயத்து எது வேணாலும் நீங்கள் ஓதிக்கலாம். இதுதான் ஓதணும் அப்படிங்கிற கட்டாயம் வந்துட்டு எதுவுமே கிடையாது. இல்லை நீங்கள் துவா புக்கு மாதிரி ஏதாவது ஒன்று வச்சுருக்கீங்க அப்படின்னா அதை பார்த்து கூட நீங்கள் வந்துட்டு ஓதலாம். அப்படி இல்லைன்னா அல்லாஹ் கிட்ட உங்களுக்கு என்ன தேவை இருக்குதோ அந்த துவா வந்துட்டு அதிக அதிகமாக நீங்கள் வந்துட்டு கேட்கலாம். ஸோ இதுதான் கேட்கணும் அப்படிங்கிறது இல்லை. உங்களுக்கு விருப்பமான துவா, திக்ரு இல்லை பார்த்து ஓதக்கூடிய துவா புக்கு இந்த மாதிரி எது இருந்தாலும் நீங்கள் வந்து அதை ஓதிக்கலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஹஸ்ருல் அஸ்வது கல்லில் இருந்து கரெக்டாக நம்ம வந்து அடுத்த ருக்குனுல் இராக்கி, ருக்குனுல் ஷாமி, அதுக்கப்புறமா நம்ம ருக்குனுல் எமானி வருவோம் இல்லையா, அது வரைக்கும் நமக்கு விருப்பமான துவா திக்ரு வந்துட்டு ஓதிக்கலாம். இப்படியே நம்ம வந்து ருக்குனுல் எமானியை வந்துட்டு அடைஞ்சதுக்கு அப்புறமா உங்களுக்கு இந்த கார்னர் தெரியுது இல்லையா, கோல்டு பார்டர் இருக்கிற மாதிரி இந்த கார்னர் வந்ததுக்கப்புறம் இதுலேருந்து இதுக்கு அடுத்த கார்னர் வந்து ஹஸ்ருல் அஸ்வத் கார்னர் இருக்கும். ஸோ இங்கேருந்து அங்கே போகிற வரைக்கும் ரப்பனா ஆத்தினா சூரா இருக்குது இல்லையா, அதுதான் கண்டிப்பாக ஓதணும். ரப்பனா ஆத்தினா சூறாலேயே நமக்கு தேவையான எல்லா துவாவுமே பார்த்திங்கன்னா அடங்கிரும். அதோடைய பொருள் வந்து என்னதுன்னா, யா அல்லாஹ், இம்மை மற்றும் மறுமை வாழ்க்கைக்கான நற்பாக்கியங்களை எங்களுக்கு தந்தருள்வாயாக மற்றும் நரக நெருப்பின் வேதனையிலிருந்து எங்களை பாதுகாப்பாயாக. இதுதான் அதனுடைய பொருள். இதை நம்ம ருக்குனுல் எமானில இருந்து ருக்குனுல் அஸ்வது வரைக்கும் எவ்வளோ தடவை ஓத முடியுமோ ஓதணும்.
ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار.
இப்போ நம்ம ஹஸ்ருல் அஸ்வத் கார்னர் வந்துட்டு வந்துட்டோம் இல்லையா, இந்த டைமில் நமக்கு ஒரு சுற்று வந்து பார்த்திங்கன்னா முடிவடையும். அண்ட் இதுக்கப்புறம் நம்ம இதிலிருந்து ரெண்டாவது சுற்று வந்து ஆரம்பமாகும். நம்ம முதல் சுற்றுல பண்ணோம் இல்லையா, இந்த கார்னருக்கு நேராக வலது கையை உயர்த்தி பிஸ்மில்லாஹி அல்லாஹு அக்பர்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணோம் இல்லையா, அதே மாதிரியே ரெண்டாவது சுற்றுக்கும் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ ஃபஸ்ட் ரவுண்டில் என்னெல்லாம் நம்ம பண்ணணுமோ அதே மாதிரி சேம் வந்துட்டு நம்ம ரெண்டாவது ரவுண்ட்லேயும் பண்ணணும். இதே மாதிரி மொத்தம் ஏழு சுற்று வந்து சுற்றணும். அப்போ தான் தவாஃப் வந்து நமக்கு முழுமையடையும்.
இந்த ஏழு சுற்றுல முதல் மூன்று சுற்று வந்து ஆண்கள் வந்து கொஞ்சம் வேகமாக நடக்கிறது வந்துட்டு சிறந்தது. ரொம்ப கூட்டமாக இருந்தது அப்படின்னா நார்மலாக நடந்துக்கலாம், ஆண்கள் மட்டும்தான். பெண்கள் வந்து எப்பவும் போல் சாதாரணமாக நடந்தால் போதும். நம்மளோட ஏழாவது சுற்று வந்து பார்த்திங்கன்னா அஸ்ருல் அஸ்வத் கார்னரில் தான் முடியும். அதுக்கு அடுத்த ஸ்டெப் வந்துட்டு மக்காமு இப்ராஹிம் கூண்டு இருக்கும் இல்லையா, அதுக்கு நேராக நின்று ரெண்டு ரக்காத் வந்துட்டு தொழுகிறது. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அந்த கூண்டு. இப்ராஹிம் நபியோட காலடி தடம் வந்துட்டு இதில் இருக்கும். ஸோ நம்ம தொழுகும் போது ஆண்கள் வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய வலது புஜத்தை வந்து மூடிடணும், இந்த மாதிரி ஃபுல்லாக கவர் பண்ணிடணும். மக்காம் இப்ராஹிம்க்கு பின்னாடி நின்று தொழுகிறதுக்கு இடம் கிடைச்சது அப்படின்னா அங்கே நின்று தொழுதுக்கலாம். அப்படி இல்லைன்னா காபாவை நோக்கி எங்கே வேணாலும் நின்று தொழுதுக்கலாம். தொழுக வந்ததுக்கு அப்புறமா வத்தஹிது மிம் மகாமி இப்ராஹிம முசல்லா அப்படிங்கிற நியத்து வச்சுட்டு ரெண்டு ரக்காத்து வந்துட்டு பார்த்தீங்கன்னா தொழுகணும். அதில் முதல் ரக்காத்தில் அல்ஹம்து சூரா கூட குல்யா ஐஹுல் சூரா ஓதணும். ரெண்டாவது ரக்காத்தில் அல்ஹம்து சூரா கூட குல்ஹு அல்லாஹ் அஹது சூரா ஓதி நம்ம இந்த தொழுகையை வந்துட்டு முடிக்கணும். தொழுது முடிச்சதுக்கு அப்புறமா காபாவை நோக்கி கையேந்தி நிறைய துவா செய்யுங்க. இதுவும் அப்படிதான், உங்களுக்கு எந்த அளவுக்கு நீட்டிச்சு துவா செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு நிறைய துவா செய்யுங்க. அண்ட் அதுக்கு அடுத்த ஸ்டெப் வந்து பார்த்தீங்கன்னா ஜம்ஜம் வாட்டர் வந்து குடிக்கிறது. இந்த மாதிரி நிறைய இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஜம்ஜம் வாட்டர் வந்துட்டு இருக்கும். இந்த மாதிரி கேன் கேனாக இருக்கக்கூடிய இடத்துல ஒரு கேனில் மட்டும் நாட் கோல்டுன்னு இருக்கும். அந்த தண்ணி வந்துட்டு குளிர் இல்லாமல் இருக்கும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் அந்த தண்ணி குடிக்கிறதுக்கு பாருங்கள். ஏன்னா மற்ற தண்ணி எல்லாமே வந்துட்டு ரொம்ப சில்லுன்னு இருக்கும். ஓகே, நம்ம ஜம்ஜம் வாட்டர் குடிக்கும் போது நிறைய துவா செஞ்சு நீங்கள் வந்து ஜம்ஜம் வாட்டர் குடிங்க. குடிச்சிட்டு கொஞ்சமாக தண்ணியை வந்துட்டு வலது கையில் எடுத்து நம்மளோட தலையில் வந்துட்டு தெளிச்சிக்கிறது வந்து சிறந்தது. இதுக்கு அடுத்த ஸ்டெப் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சஃபா மர்வால சஹி செய்கிறது. ஸோ நீங்கள் ஜம்ஜம் வாட்டர் குடிக்கும் போதே ருக்குனுல் ஏமானி கார்னர் இருக்குது இல்லையா, அதை நோக்கி இருக்கக்கூடிய கேனில் வந்து நீங்கள் தண்ணி பிடிச்சி குடிச்சிக்கிட்டீங்க அப்படின்னா அது வழியாக வந்துட்டு நம்ம சஃபா மர்வா போகிறதுக்கு வந்துட்டு ஈஸியாக இருக்கும். அந்த இடத்துல தான் தண்ணி குடிக்கணுமான்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. உங்களுக்கு சஃபா மர்வா போகிறதுக்கு வந்துட்டு கொஞ்சம் சிரமம் இல்லாமல் இருக்கும் அப்படின்றதுக்காக நான் சொன்னேன். எனக்கு வந்து என்னோடய ஃப்ரெண்ட் இதை வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். அடுத்ததாக நம்ம வந்து சஹி செய்கிறதுக்காக சஃபா மர்வாவை நோக்கி வந்துட்டு நம்ம போகணும். போகிற வழியிலே இந்த மாதிரி நிறையா போர்டு வந்துட்டு இருக்கும். ஸோ அதை பார்த்துட்டு போகலாம். இல்லை செக்யூரிட்டிஸ் நிறையா இருப்பாங்க, அவங்கக்கிட்ட கேட்டுட்டும் நம்ம வந்துட்டு போய்க்கலாம். ஸோ நம்மளோட சஹி வந்துட்டு பார்த்திங்கன்னா சஃபாலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். சஃபாவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பெரிய மலை வந்துட்டு இருக்கும். அதுக்கு முன்னாடி நின்று நம்ம வந்து துவா ஓதிட்டு நம்மளோட சஹி வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணணும். இங்கே வந்ததுக்கப்புறமா காபாவை நோக்கி அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் அப்படின்னு மூணு தடவை சொன்னதுக்கு அப்புறமா என்ன ஷஃபாவல் மருவத்தை மின் ஷஆஇரில்லாஹ் இந்த துவா ஓதிட்டு லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்க் வலஹுல் ஹம்த் வஹுவ அலா குல்லி ஷையின் கதீர் லா இலாஹ இல்லல்லாஹு வஹுதா அங்ஜஸ வஹுதா வ நசர அபுதா வ ஹசமல் அஹ்சாப வஹுதா. இந்த மாதிரி துவா ஓதிட்டு காபாவை நேராக பார்த்து கையேந்தி நிறைய துவா செய்யணும். ஸோ இங்கேயும் அதே மாதிரி தான் உங்களுக்கு எந்த அளவுக்கு எவ்வளோ நேரம் துவா செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு கையேந்தி மண்டாடி அவங்கிட்ட நிறைய துவா செய்யுங்க. ஸோ இங்கே நம்ம துவா செஞ்சதுக்கு அப்புறமா அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா சஃபாலேருந்து மர்வாவை நோக்கி நம்ம நடக்க ஆரம்பிக்கிறோம். சஃபாலேருந்து மர்வாவை நோக்கி நடக்கிறதுக்கு ஒரு பாதையும், மர்வாலேருந்து சஃபாவை நோக்கி நடக்கிறதுக்கு ஒரு பாதையும் சொல்லிட்டு பக்கத்து பக்கத்துலேயே ரெண்டு பாதை வந்துட்டு நமக்கு இருக்கும். ஸோ அது வழியாக இப்போ வந்து நம்ம நடக்க ஆரம்பிக்கிறோம். இந்த மாதிரி சஃபாலேருந்து மர்வாவுக்கு போகும்போது கொஞ்சம் தூரம் நடந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு க்ரீன் லைட்டில் வந்துட்டு ஒரு இடம் வந்துட்டு வரும், கொஞ்சம் தூரம் வரும். ஸோ அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஆண்கள் மட்டும் தொங்கோட்டம் ஓடணும். அதாவது ஆண்கள் தன்னுடைய இரண்டு வலது புஜங்களும் குலுங்குற அளவுக்கு லேசாக வந்துட்டு ஓடணும். கண்டிப்பாக இந்த இடத்துல ஆண்கள் மட்டும்தான் ஓடணும், பெண்கள் ஓடணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. பட் ஒரு சில பெண்கள் வந்து ஓடுறதை நீங்கள் பார்ப்பீங்க, ஆனால் அப்படி ஓடணுன்ற அவசியம் இல்லை. ஆண்கள் மட்டும்தான் தொங்கோட்டம் ஓடணும். அதுவும் இந்த க்ரீன் லைட் இருக்குது இல்லையா, அந்த இடம் ஆரம்பித்து முடிகிற வரைக்கும் மட்டும்தான் ஆண்கள் வந்து ஓடணும். சஹி செய்யும் போது ஓத வேண்டிய கண்டிப்பான துவா ஏதாவது இருக்குதான்னு கேட்டிங்கன்னா அப்படி எதுவுமே கிடையாது. உங்களுக்கு விருப்பமான துவா, திக்ரு இல்லை குரான் ஆயத்து ஏதாவது ஓதிக்கலாம். இல்லை உங்கள்கிட்ட துவா புக்கு இருந்தது அப்படின்னா நீங்கள் அதை பார்த்து கூட ஓதிக்கலாம். இதுதான் ஓதணும் அப்படிங்கிற கட்டாயமான துவா வந்துட்டு எதுவும் கிடையாது. ஆண்கள் தொங்கோட்டம் ஓடும்போது இந்த க்ரீன் லைட் முடிஞ்சதுக்கு அப்புறமா நார்மலாக தான் நடந்து போகணும், மற்ற இடத்துல வந்துட்டு ஓடக்கூடாது. ஸோ இங்கேருந்து இப்போ நம்ம மர்வா மலையை நோக்கி வந்துட்டு நடந்துட்டுருக்கோம். அங்கேருந்து டேர்ன் பண்ணி நம்ம மர்வாலேருந்து சஃபாவை நோக்கி நடக்கிற மாதிரி இருக்கும். அந்த இடத்துல தான் பார்த்திங்கன்னா இந்த மர்வா மலை வந்துட்டு இருக்குது. ஸோ இந்த மலை வந்துட்டு இந்த மாதிரி சின்னதாக தான் இருக்கும். இதுதான் மர்வா மலை. மர்வா வந்ததுக்கப்புறம் சஃபால ஓதுனா லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு அந்த துவா வந்துட்டு நம்ம இங்கேயும் ஓதணும். இங்கேயும் ஓதிட்டு இங்கேயுமே நம்ம நிறைய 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 துவா செய்யணும். ரொம்ப நேரம் நின்று நிறைய துவா செஞ்சுட்டு இங்கேருந்து நம்ம சஃபாவை நோக்கி திரும்பவும் நடக்க ஆரம்பிக்கணும். சஹி வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் ஏழு முறை வந்துட்டு நடக்கிறது. அதாவது சஃபாலேருந்து மர்வாவுக்கு வர்றது ஒன்று, மர்வாலேருந்து சஃபாவுக்கு போகிறது ரெண்டு, திரும்பவும் சஃபாலேருந்து மர்வாவுக்கு வர்றது மூணு, மர்வாலேருந்து சஃபாவுக்கு போகிறது நாலு. இந்த மாதிரி மொத்தம் ஏழு முறை வந்துட்டு நடக்கிற மாதிரி இருக்கும். சஃபால ஆரம்பிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கடைசியாக மர்வால வந்து முடிவடையும். அண்ட் சஃபா மர்வால வந்துட்டு நம்ம நடந்துட்டு இருக்கும் போதுமே இடையிடையிலே வந்து பார்த்திங்கன்னா ஜம்ஜம் வாட்டர் வந்துட்டு வச்சுருப்பாங்க. நம்ம வந்து அந்த டைமில் தண்ணி குடிக்கணும் அப்படின்னாலும் தாராளமாக குடிச்சிக்கலாம். அண்ட் இப்போ மர்வாலேருந்து சஃபாவை நோக்கி நடந்துட்டுருக்கோம் இல்லையா, இந்த இடத்துலையுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி க்ரீன் லைட் வந்துட்டு இருக்கும். இந்த இடத்துலையும் கண்டிப்பாக ஆண்கள் வந்துட்டு தன்னுடைய இரண்டு வலது புஜமும் குலுங்குற அளவுக்கு தொங்கோட்டம் வந்துட்டு ஓடணும். இங்கேயுமே ஆண்கள் மட்டும்தான், பெண்கள் கிடையாது. ஸோ சஃபாலேருந்து மர்வாவுக்கு வரும்போதும் மர்வாலேருந்து சஃபாவுக்கு போகும்போதும் கண்டிப்பாக இந்த க்ரீன் லைட் ஏரியாவில் வந்துட்டு ஆண்கள் தொங்கோட்டம் ஓடணும்.
இந்த மாதிரி நம்மளோட சஹி வந்துட்டு சஃபால ஆரம்பித்து மர்வால முடிவடைஞ்சதுக்கு அப்புறமா அடுத்து நம்ம செய்யக்கூடியது வந்துட்டு முடி எடுக்கிறது. அதாவது ஆண்கள் வந்துட்டு மொட்டை அடிக்கிறது சிறந்தது. இல்லைன்னா தங்களோட முடியை வந்துட்டு கொஞ்சமாக குறைச்சிக்கலாம். பெண்கள் தங்களோட முடியோட நீளத்திலிருந்து ஒரு விரல் அளவுக்கு முடி வந்துட்டு வெட்டணும். அதாவது தன்னுடைய விரலில் வந்துட்டு லைட்டாக சுற்றிட்டு வெட்டணும். யாரையாவது வெட்ட சொல்லணும், நீங்களா வெட்டாதீங்க. அண்ட் சிசர் வந்துட்டு நீங்கள் கையில் கொண்டுட்டு போனீங்க அப்படின்னா மர்வால முடிவடைஞ்சதுக்கு அப்புறமா அங்கேயே நம்ம வெட்டிக்கலாம். இல்லைன்னா ரூமில் போய் கூட வெட்டிக்கலாம். அண்ட் இந்த இடத்துல ஒரு சின்ன டவுட்டையுமே நான் உங்களுக்கு கிளியர் பண்ணிடுறேன். ஒருவேளை நம்ம தவாஃப் பண்ணிட்டு இருக்கும்போதோ இல்லைன்னா சஹி செஞ்சிட்டு இருக்கும்போதோ தொழுகைக்கான நேரம் வந்துருச்சு அப்படின்னா முதல்ல நம்ம தொழுகையை தான் நிறைவேற்றணும். தொழுது முடிச்சதுக்கு அப்புறமா நம்ம எந்த இடத்துல விட்டோமோ அதே இடத்துலேருந்து தொடரலாம். திரும்பவும் ஃபர்ஸ்ட்லேருந்து பண்ணணும் அப்படிங்கிற எந்த அவசியமும் கிடையாது. அல்ஹம்துலில்லா இப்போ உம்ராக்கான எல்லா ஸ்டெப்புமே முடிஞ்சிருச்சு. கடைசியாக முடி எடுக்கிறது மட்டும்தான். ஆண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹரத்துக்கு வெளியிலேயே நிறையா வந்து முடி எடுக்கக்கூடிய கடைகள் வந்துட்டு இருக்கும். அதை விட பெஸ்ட் என்னதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட ரூமுக்கு கீழேயே, அதாவது நமக்கு ஹோட்டலில் ரூம் புக் பண்ணியிருப்பாங்க இல்லையா, அந்த ஹோட்டலுக்கு கீழேயே வந்துட்டு முடி வெட்டுற கடைகள் வந்துட்டு நிறையா இருக்கும். ஸோ அங்கே போயிட்டு கூட ஆண்கள் மொட்டை அடிக்கிறதோ இல்லைன்னா முடியை வந்து குறைச்சிக்கிறதோ பண்ணிக்கலாம். இந்த கிளிப் வந்து பார்த்திங்கன்னா உம்ரா பண்ண அன்னைக்கு நைட்டு மொட்டை அடிக்க போகும்போது நான் வந்துட்டு எடுத்திருந்தேன். எனக்கும் சுரஃபாமாக்கும் வந்து பார்த்திங்கன்னா ரூமில் வந்ததுக்கு அப்புறமா ஒரு விரல் நுனி அளவுக்கு முடியை வந்துட்டு கட் பண்ணிக்கிட்டாச்சு. அல்ஹம்துலில்லா முடி எடுத்ததுக்கு அப்புறமா நம்மளோட உம்ரா கடமை வந்துட்டு முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் நம்மளோட இஹ்ரம் வந்துட்டு களைஞ்சிக்கலாம். அண்ட் இப்போ வந்துட்டு ஒரு சிலருக்கு இருக்கக்கூடிய டவுட்டையும் இதில் நான் கிளியர் பண்ணிடுறேன். ரெண்டாவது உம்ரா வந்துட்டு எப்படி பண்ணுறது அப்படிங்கிறது. இப்போ நம்ம மக்கால தான் இருப்போம் இல்லையா, நம்மளுடைய ரூம்லேயே நம்ம சுத்தமாக குளிச்சுக்கணும். குளிக்கும் போது நியத்து வைக்கிறத நான் சொல்லியிருந்தேன் இல்லையா ஸ்டார்டிங்கில், அந்த மாதிரி நியத்து வச்சுட்டு குளிச்சுக்கோங்க. ஸோ நம்மளோட ரூம்லேயே இஹ்ரம்கான ஆடை எல்லாமே அணிஞ்சிட்டு பக்கத்தில் ஆயிஷா பள்ளி அப்படிங்கிற ஒரு பள்ளி இருக்கும். அதாவது நம்மளோட ஹோட்டல்லேருந்து ஒரு four to five minutes travel பண்ணுற மாதிரி தான் இருக்கும், ரொம்ப தூரம்லாம் இல்லை. இது நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய ஹோட்டலை பொறுத்தது. ஸோ அங்கேருந்து நம்ம ஆயிஷா பள்ளி வந்ததுக்கு அப்புறமா இங்கே வந்துட்டு ஒரு ரெண்டு ரக்கா தொழுதுட்டு அதுக்கப்புறமா நம்ம உம்ரா செய்கிறதுக்கான நியத்து வந்துட்டு வச்சுக்கணும். அதாவது லெப்பைக்கா உம்ரத்தன் அப்படிங்கிற நியத்து வச்சுட்டு நான் ஸ்டார்டிங்லேருந்து உம்ரா எப்படி செய்யணும்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதை மாதிரி நம்ம செஞ்சிட வேண்டியதுதான். முதல் உம்ரா பண்ணும்போதே இதுதான் நம்மளுடைய கடைசி உம்ரா அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு பண்ணுங்க. நம்ம இப்போ ஃபஸ்ட்டு தானே பண்ணுறோம், அடுத்தடுத்த உம்ரா பண்ணும்போது பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான அலட்சியத்தோட பண்ணாதீங்க. இதே மாதிரி நம்ம எத்தனை உம்ரா பண்ணாலும் இதுதான் நம்மளுடைய கடைசி உம்ரா அப்படிங்கிறத மனசில் வச்சுட்டு பயத்தோடையும் முழு திருப்தியோடையும் நம்ம பண்ணணும். ஏன்னா அடுத்த உம்ரா பண்ணுறதுக்கு நம்ம ஹயாத்தோட இருப்போமா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது இல்லையா. ஸோ முடிஞ்ச வரைக்கும் இதுதான் நம்மளுடைய கடைசி உம்ரா, இதை நல்ல மாதிரி நிரசலுத்தணும் அப்படிங்கிற எண்ணத்தோடையே பண்ணுவோம். அண்ட் இன்னொரு விஷயம் இதை நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். ஒரு குரூப்போடு சேர்ந்து நீங்கள் உம்ரா பண்ணுறதுக்கு போகிறீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு உம்ரா பண்ணுறதுக்கு முழுமையாக தெரியும் அப்படின்னா நீங்கள் தனிப்பட்ட முறையில் உம்ரா பண்ணுங்கள், யாரையும் எதிர்பார்க்காம.
ஏன்னா தனிப்பட்ட முறையில் நம்ம பண்ணும்போது அதிகமான நேரம் நீட்டிச்சு பண்ணுவோம். அந்த மாதிரி பண்ணும்போது இரட்டிப்பான மனநிறைவு வந்துட்டு கிடைக்கிது. இது என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்கிறேன். ஸோ உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் உம்ரா பண்ண தெரியும் அப்படின்னா நீங்கள் யாரையும் எதிர்பார்க்காம தனிப்பட்ட முறையில் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு தெளிவான ஒரு முழுமையான விளக்கமான ஒரு வீடியோவாக நான் கொடுத்துருக்கேன் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஒருவேளை இதில் ஏதாவது பிழைகள் இருந்தாலோ, என்னுடைய அரபி வார்த்தைகளில் ஏதாவது ப்ரொனவுன்ஸ் மிஸ்டேக் இருந்தாலோ அல்லாஹ் ரசூலுக்காக என்னை மனம் பொறுத்துக்கோங்க. அல்லாஹ் என்னை மன்னிப்பானாக. நேரடியாக நீங்களே இந்த இடத்துக்கு போன மாதிரியான ஒரு உணர்வை கொடுக்கக்கூடிய வீடியோவை நான் கொடுத்துருக்கேன் அப்படிங்கிறத நான் ரொம்பவே நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு எந்த அளவுக்கு பயனுள்ளதாக இருந்தது அப்படிங்கிறத மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் எல்லா மக்களுக்கும் ஹஜ் உம்ரா செய்யக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் அமைச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நிறைய நிறைய துவா செஞ்சுக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறமா நீங்கள் உம்ரா ஹஜ் செய்ய போகிறீங்க அப்படின்னாலோ, இல்லை அதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு அமைஞ்சது அப்படின்னாலோ, காபாவை பார்த்த உடனேயே நீங்கள் கேட்கக்கூடிய துவால என்னையும் என் குடும்பத்தையும் இணைச்சிக்கோங்க இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும்.